ஹாய் வணக்கம். இவர் இன்ற பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மைதாவில் சோடா முடின்னு ஒரு பலகாரம் செய்ய போகிறேன் பாருங்கள். அப்போல்லாம் சோடா முடி வச்சு செய்வோம். இப்போ வந்து கத்தியால் கீறி அதை செய்கிறது. இதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு மைதா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வாசனை இல்லாத ஆயில் கொஞ்சம் ஊற்றி பிசையணும். தண்ணியை தெளித்து பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டுறணும். இதனோட ரெசிபியை என்னோடய சேனலில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு கொஞ்சம் கால் மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ரவாலாம் போட்டு பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, எப்படி இணக்கமாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். இப்போ இதை சப்பாத்தி உருட்டுற கட்டையில் உருட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு பாட்டில் மூடியை வச்சு இதில் ரவுண்ட் பண்ணிக்கணும். பண்ணி எடுத்தால் கொஞ்சம் தடிமனாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தடிமனாக வெட்டி எடுத்துக்கணும். இதில் அரை கப்பு சுகரு மிஷினில் அரைச்சது, ஜீனியே போட்டுக்கலாம். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி பாவாக காய்ச்சிக்கணும். இப்போ இந்த ஜீனியை நல்லா பாவாக காய்ச்சிக்கணும். சும்மா கையில் ஒட்டுற பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி பாவாக காய்ச்சிக்கணும். இப்படி ஒட்டுது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். காய்ச்சிட்டு இப்போ ஒரு வானிலை எண்ணெய் ஊற்றி அது காஞ்சோன்னே இதை இப்படி போட்டணும். போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது அந்த காலம் சோடா முடியுமாங்க, சோடா முடியை வச்சு போடுவாங்க. சோடா முடியை வச்சு மட்டும் போட்டாக்கா நல்லா பூ மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக உப்பிட்டு வருது. எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி விட்டுக்கணும். நல்லா புசு புசுன்னு இருக்கு பாருங்க.
இந்த பாருங்கள், செவந்து இருந்தால் இப்போ போட்டோன்னா தட்டில் கலக்கலக்கலன்னு சத்தம் கேட்கும் பாருங்கள். எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கணும். எப்படி கலக்கலன்னு கேட்குது பாருங்கள். இப்போ இதில் போடணும், இந்த பாவில் போடணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். செஞ்சாச்சுங்க. இப்போ ஊறுது. இந்த பாவில் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறேன். ஊறினதுக்கப்புறம் பார்ப்போம். ஊற விட்டுருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா.